குடிநீர் தொட்டி ரொம்ப ஜரூரா நடந்துருச்சுங்க. ஊருக்குள்ள பைப்பு போடுற வேலை முடிஞ்சிருச்சுங்களா?
முடிஞ்சிருச்சுங்க சார். ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
சிக்கலா? அதுல போய் என்னங்க சிக்கல்?
இங்க இருந்து ஊருக்குள்ள போற தண்ணி பைப்பை கீழ் ஜாதிக்கார குடியிருக்கிற பகுதி வழியாக தான் சார் கொண்டு போயிருக்கோம்.
அதுல என்னங்க இப்போ?
அதை மேல் ஜாதிக்காரங்க எதிர்க்கிறாங்க.
எதுக்குறாங்களா?
ஆமா சார், கீழ் ஜாதிக்காரங்க குடியிருக்கிற பகுதி வழியா தண்ணி போச்சுன்னா தண்ணி தீட்டாயிடுமா?
தீட்டாயிருமா? என்னங்க இது மடத்தனமா இருக்குது? விஞ்ஞானம் தெரியாதவங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க.
சார், நம்ம நாயக்கரமா தான் சார் முன்ன நின்று எதுக்குறாங்க.
என்னங்க இது, எங்க அம்மா எதுக்குறதுனால மடத்தனம் மடத்தனம் எல்லாம் போயிருங்களா? நீங்க நம்ம திட்ட பிரகாரமே பைப்பு கொண்டு போங்க. தாகம் எடுக்கிறவங்க தண்ணி குடிக்கிட்டு, தீட்டு பாக்குறவங்க நாக்கு வரண்டு சா
சதுர்புஜம் பிரசன்னவதனம் சாயேத் சர்வ விக்னோப சாந்தையே.
புளிய போட்டு தீட்டு கழிச்சு தண்ணி பிடிச்சிக்கலாம் வாங்க.
ம் ம், ம். சரிம்மா, நான் தீட்டு கழிச்சிட்டேன். நீங்களும் ஒவ்வொருத்தரா புளி போட்டு தீட்டு கழிச்சிட்டு தண்ணி எடுத்துட்டு போங்க.
குழாயை கண்டுபிடிச்சு தண்ணி கொண்டு வர்றதுக்கு வக்கு இல்லை. ஆனா வந்த தண்ணிக்கு தீட்டு கழிக்கிறதுக்காக மந்திரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நாம எங்க உருப்பட போறோம்?